எல்லாமல்ல எம்பெருமானாக விளங்குகிற தில்லை சிற்றம்பலமே வாழும் சிவபெருமான் பரிபாலன கணக்கில் தென்னவன் யூடியூப் சேனலுக்கு மீண்டும் உங்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கிறேன். கழிந்து போன காலங்கள், கழிந்து போன நேரங்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலே வரும். மனிதனுடைய அன்றாட சராசரி கர்மாக்கள் என்ன? இந்த மண்ணில் நீ எதுக்காக பிறந்திருக்க? நீ பிறந்த பிறப்புக்கு உண்டான வேலையை ஒழுங்கா பண்றியா? நீ மகிழ்ச்சியா இருக்கிறியா இல்ல சோகமா இருக்கிறியா? உன் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியும் சோகமும் ஏன் மாறி மாறி வருது? இந்த பிறப்பினுடைய நோக்கத்துக்கு உண்டான கர்மாக்கள் என்ன? அந்த கர்மாவின்படி உன் வாழ்க்கை ஓடுதா? அந்த கர்மாவை மாற்றக்கூடிய விதி, அந்த கர்மாவை ஆளக்கூடிய தன்மை தெய்வத்துக்கு இருக்கு. நீ படுகிற கஷ்டங்கள், நீ படுகிற தீவினைகள் இதெல்லாம் மாறும் வகையாக இந்த மண்ணில் வாழக்கூடிய 277 சிவச்சேத்திரங்கள்ல நம் வினையை மாறும் பொருட்டும் விதியை மாறும் பொருட்டும் அருளாய் தவமாய் அகத்திய பெருமான் பூஜிக்கப்பட்ட சேத்திரம் நவ கைலாயங்கள்னு சொல்லக்கூடிய 9 நவ கைலாயங்கள், தென்புலத்தான் சொல்லக்கூடிய தென்புலத்தான் வாழக்கூடிய இடம், தென்னாடுடைய சிவன் தென்னவன் ஒரு சிவனுக்கு ஒரு பேர் இருக்கு. அந்த அருள் ஞான கணக்கின்படி 9 நவக்கிரகங்களை அகஸ்தியர் பூஜை பண்ணி அனுப்பி வைத்த சேத்திரம் பாபநாசம். இந்த பாபநாசத்தின் சிறப்பு காசியை போல வடதிசையை பார்க்க தான் அந்த நதி போகுது. காசிக்கு என்ன ஏற்றம் உண்டோ அந்த ஏற்றத்தை பாபநாசம் திருக்கோயில் தருது. சமீபத்தில் குடமுழுக்குழா இருக்கு. இந்த கோயிலுடைய வழிபாடு, நீங்க உள்ள எப்படி போய் வழிபாடு பண்ணணுங்கிறத முறையா நான் சொல்றேன். இப்போ ஒவ்வொரு கோயிலுடைய கணக்கில் இங்கிலிருந்து ஆரம்பிக்கிறேன். முதல்ல 9 நவச்சேத்திரங்கள் சொல்லக்கூடிய நவச்சேத்திரத்தின் தன்மையை கொண்டு ஆரம்பிக்கிறேன். அதுல பாபநாசம்னு சொல்லக்கூடிய இந்த சேத்திரம் என்ன சிறப்பு அப்படின்னா, வற்றாத பொருணை நதின்னு சொல்லக்கூடிய தாமிரபரணியுடைய முதல் தீர்த்த கட்டம் அகஸ்தியர் பூஜித்தது. எல்லா விதமான பிதிர்களும் வந்து வாங்கக்கூடிய சேத்திரம், எல்லா விதமான ஆன்மாக்களும் பிதிர்கர்மா வாங்கக்கூடிய சேத்திரம். மக்கள் செய்யக்கூடிய நல்வினை தீவினைக்கு பிதிர்காரன்னு சொல்றாங்க. அந்த பிதிர்கர்மாவை கொண்டு பிதிர்கர்மா சேத்திரம்னு இதுக்கு பேர். இந்த சிவபெருமானுடைய ஆணைப்படி கங்கை வந்து எங்க பிதிர்கர்மா வாங்குறதா ஐதீகம் வருது. அதனால சகல பாவமும் தீரும் பொருட்டு அந்த கங்கையில குளிக்கணும். தென்முகமா தலை வச்சு கங்கையில முங்கி வடதிசையை பார்க்க போகக்கூடிய ஆறில் முன்னோர்களுக்கு உண்டான தர்ப்பணங்களை செஞ்சுட்டு நமஸ்காரம் பண்ணி துணிமணியெல்லாம் மாற்றிட்டு உள்ளே வருகிற பொழுது ஸ்தல விநாயகர் அவருக்கு முதல்ல 3 முறை சுற்றி வணக்கம். அதன் பிற்பாடு கொடிமரத்தை கையால் தொட்டு நமஸ்காரம். உள்ளே போன உடனே சூரியன் நமஸ்காரம். சூரியனுக்கு வலது பக்கம் சுரத்தேவர் அகஸ்தியர் இருப்பாங்க. அகஸ்தியருக்கு ஒரு வணக்கம். அதன் பிற்பாடு நீங்கள் உள்ளே போகணும். உள்ளே போன உடனே தென்கைலாயநாதர் சொல்லக்கூடிய சிவபெருமான் அங்கே இருப்பார். அவர் நமஸ்காரம் பண்ணிட்டு அப்புறமா உள்ள போய் மூலவரை கும்பிடணும். பாவ விநாசப்பன்னு பேர். இந்த ஜென்மத்தில் போன ஜென்மத்தில் அறிந்து அறியாமல் செய்த பாவங்கள் போகும்படியா கூவிளம் என்ற வில்வ மாலை தீபங்கள் போட்டு அவருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. உங்க ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு போனால் ரொம்ப சிறப்பு. கும்பிட்ட பிற்பாடு எம்பெருமானாகிய சிவபெருமானுக்கு அகஸ்தியர் பூஜித்து திருக்கல்யாண வைபவம் கண்ட இடம், அதையும் பார்த்துக்கிடுங்க. இந்த லோகத்தை காக்கக்கூடிய லோகநாயகி இங்க இருக்காங்க. உலகம்மன்னு பேரு. அந்த உலகம்பாளுக்கு மஞ்சள் குங்குமம் மல்லிகைப்பூ சரம் கொடுத்து தன் மனையாளுக்கு மக்களுக்கு எல்லா விதமான குறைகளும் போகும்படியா நமஸ்காரம் பண்ணுங்க. இங்க ராகு கேது தோஷம் இருந்தா அந்த அம்மாளுக்கு அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ணா ரொம்ப நல்லது. இந்த தோஷங்கள் போகும். திருமணமாகாத கன்னிப்பெண்கள், திருமணமாகாத ஆண் மக்களுக்கு ராகு தோஷம் இருந்தால் அங்கே போய் கும்பிடுங்க, ஒரு பெரிய மாற்றம் ஆயிரும். அந்த அம்பாளுக்கு முன்னால மஞ்சள், விராலி மஞ்சள் போட்டு அதை மஞ்சளை இடித்து அந்த அம்மாவுக்கு கொடுப்பாங்க. அந்த மஞ்சளை போட்டால் வச்சுக்கிடுங்க. எதிர்த்தால பைரவர் சன்னதி நமஸ்காரம் பண்ணிட்டு பிரகாரம் வாங்க. முக்களா மரம் ஒரு மரம் இருக்கு. முக்களா மரத்தடியில எம்பெருமான் அகஸ்தியரும் சிவனும் மேற்கு முகமா இருப்பாங்க. அருளான சேத்திரம். அவரை நமஸ்காரம் பண்ணிட்டு வெளியே வந்தீங்கன்னா நவகிரகத்தையும் சுத்திட்டு ஓங்கிற பிரணவ வடிவத்தில் சிவன் இருப்பார். அவரையும் இங்கே வேண்டிக்கிடுங்க. சகல விதமான அனுக்கிரகம் கிடைக்கும் பொருட்டு அருள் செய்யக்கூடிய சிவச்சேத்திரம். நமஸ்கரித்து வாருங்கள். நன்றி, வணக்கம். அன்புடன் உங்கள் தென்னவன் முத்துக்குமாரசாமி, தென்னவன் யூடியூப் சேனல். வணக்கம்.